அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை சொல்கிறதுனால நபியின் மீது பாசம் இல்லை, பிரியம் இல்லை, இவர்கள் வந்து நபியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதை வந்து எதிர்க்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து எங்களை மாதிரி அளப்பரிய அப்படியே பாசம் பொங்கி வழிஞ்சு காது வெளியே அப்படி ஊற்றுது, அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கிடையாது, இவர்களெல்லாம் வந்து வஹாபிகள், இவங்களோட சேராதிய, இவர்களெல்லாம் வந்து இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள் போன்று என்ன செய்கிறாங்கன்னா அந்த மௌலுதை ஓதக்கூடியவங்க. ஏன்னா இப்போ ரபி லெவல் பன்னெண்டில் ஓதுவாங்க, வந்துருச்சா நபியினுடைய பிறந்த நாளை வந்து நாங்கள் கொண்டாடி கேக்கு வெட்டி பார்த்துருப்பீங்க, பழைய வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, சைக்காது சினிமா பாட்டில் பாட்டு பாடி வாரும் நபியே காணும் நபியே அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நினச்சேன் நீ என்ன நினைச்சேன்னு ஒரு பாட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆளும் நபியே எம்மை ஆளும் நபியே, அகம் ஆனந்தமே அள்ளித்தர வாரும் நபியே.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
ஆளும் நபியே எம்மை ஆளும் நபியே, அகம் ஆளும் நபியே எம்மை ஆளும் நபியே, அகம் ஆனந்தமே அள்ளித்தர வாரும் நபியே.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள
ஆளும் நபியே எம்மை ஆளும் நபியே, அகம் ஆனந்தமே அள்ளித்தர வாரும் நபியே. ஆளும் நபியே.
ச-
தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சௌக்கியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன்.
அது சரி. ஆ
செடி.
ஆறேழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும்.
ஆளும் நபியே எம்மை ஆளும் நபியே, அகம் ஆனந்தமே அள்ளித்தர வாரும் நபியே.
பார்த்துங்க இபாதத்தோட லட்சணத்தை. ஆறு ஏழு கட்டிலுக்கும் அஞ்சாவது தொட்டிலுக்கும் இந்த ராகத்தை தான் எடுத்து ஆளும் நபியை வாழும் நபியை பாரு. நபியை இழிவுபடுத்துறது யாரு? இதிலிருந்து மக்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ விஜயகாந்த் பாட்டு, விஜயகாந்த் போய் சேர்ந்தார் முந்தானத்தை அவருக்கு பிறந்த நாளாம். அப்போ அந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு கேவலமான மெட்டுக்களை போட்டு என்ன செய்கிறாங்கன்னாக்கா பாட்டுகளை படிச்சுக்கிட்டு ராகம் போட்டு யா நபி அப்படி இழுத்து, என்ன சார் நபிகள் நாயகத்துக்கு சலாம் சொல்கிறது இழுத்து சொல்லி இந்த நாகூர் ஞாபகம் அந்த மாதிரிலாம் படிச்சுட்டாரா? அவரும் நல்ல பாட்டும் படிச்சிருக்காரு, கெட்ட பாட்டும் படிச்சிருக்கிறாரு. அப்போ இப்படியெல்லாம் போட்டு இந்த மாதத்தில் நீங்கள் ஓதுறதை பார்த்தீங்கன்னா அதில் உள்ள வரிகள் என்னென்ன மார்க்கத்துக்கு முரணான அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு எதிரான, அல்லாஹ்வுடைய ஆற்றலை குறைக்கக்கூடிய, கண்ணியத்தை குறைக்கக்கூடிய எவ்வளோதான் வரிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளும் பின்னாடி சொல்லுவோம். இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா நபியின் மீது வந்து மொஹப்பத், அந்த மொஹப்பத்து முகரக்கட்டையை எப்படி காட்டணும் அப்படிங்கிறத நபி சொல்லியிருக்கணும். நபிகள் நாயகம் எப்போ பிறந்தாங்கிறதுல ஏழு கருத்து இருக்கு. அப்போ நபிகள் நாயகம் உயிரோடு வாழக்கூடிய காலத்திலையும் இந்த பிறந்தநாள் கொண்டாடப்படலை, சஹாபாக்கள் காலத்திலையும் கொண்டாடப்படலை. பிற்காலத்தில் வந்தவங்க வந்து இதை என்ன செய்யறாங்கன்னாக்க, இந்த பாடலை, இந்த மௌலுதுங்கிறத எடுத்து வைத்துக்கொண்டு, எதுக்குன்னு ஒரு கிதாபு புத்தகத்தை போட்டு வைத்துக்கொண்டு இவர்கள் பாட படுற பாடு இருக்கே, பண்ற அநியாயம் இருக்கே, என்ன இந்த நம்ம பாடி முடிச்ச உடனே மௌலுது முடிஞ்ச உடனே என்ன செய்வாங்கன்னாக்கா, டீ காஃபி பூந்தி லட்டு என்னென்னமோ நம்மளும் போயிருக்கோம், சின்ன பிள்ளையில வாங்கியிருக்கோம், தின்றுருக்கோம். இப்போ வந்து செமிச்சிருச்சு அப்படிங்கிறக்காக நம்ம இதை வந்து பேசலை. முன்னாடி வந்து புரியலை, இஸ்லாத்தை பற்றி சரியாக தெரியலை. இப்போ நம்ம தெரிந்து கொண்டு இதை மக்களுக்கு சொல்லணும். முதல்ல இவங்க வைக்கக்கூடிய அந்த போலியான வாதங்களை நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னா, நபியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்கல்ல, கொண்டாடுறாங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு அறிவுபூர்வமாக சிந்திப்போம். ஃபர்ஸ்ட் இவங்களுடைய வாதங்கள் தவறு அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்காக தான் இதை நான் சொல்ல வர்றேன். என்னன்னா, இன்னைக்கு வந்து ராகம் போட்டு ஓதுறாங்க. இந்த ராகம் போட்டு ஓதுறத ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்களை வந்து நான் புகழ்ந்து நான் பாடுறேன். புகழ்ந்து உங்களை வந்து ஒரு ஒரு ரோட்டில் ஒரு பத்து பேருக்கு முன்னாடி அடிக்கடி நான் புகழ்ந்து புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரபீக் அவர்கள், என் பேர் ரபீக், சரியா? ரபீக் அவர்களே நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் பாவத்தை மன்னிங்க, வாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓங்கி அரைவமா என்ன? ஓங்கி கண்டிப்பாக நீங்கள் அரைவீங்க. ஏன் அப்படின்னா, என்னடா நக்கல் பண்ணுறியா, கேலி பண்ணுறியா, நான் ஏடா நான் ரோட்டில் வரையில போலையில இந்த வருஷம் வருஷம் எனக்கு இதே பொழப்பா அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறியா, கேட்போமா இல்லையா? உங்களுக்கே கோபம் வருது. அப்போ இதை எப்படி அல்லாஹ் ஏற்றுக்குருவான்? இன்னும் சொல்ல போனால் இந்த வரிகளில் உள்ள நாத்த விஷயங்களை பாருங்க. என்ன அப்படின்னா, நபிகள் நாயகன் தான் பாவத்தை மன்னிப்பவரான். அந்த ஹஃபாரு ஹத்தாயா, எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவரே. நிறைய வரிகள் இருக்கு, அதுல ஒரு வரி அல்லாஹ் சொல்றான், ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லா, பாவங்களை அல்லாஹ்வை தவிர மன்னிப்பவர் எவன் இருக்கிறார்? அப்ப பாவங்களை மன்னிக்கிறது அல்லாவா இல்ல வந்து ரசூலா முகமது நபியா? முகமது நபி அல்லாட்ட தான் வந்து பாவம் மன்னிப்பு தேடினாங்க. உயிரோடு இருக்கையில மன்னிக்கிறதுங்கிறது வேற. உயிரோடு இருக்க, நீங்களும் உயிரோடு இருக்கேன், நானும் உயிரோடு இருக்கேன். நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு தவறு பண்ணிட்டேன். தவறு பண்ணா தானே மன்னிப்பு கேட்கணும். தவறே பண்ணாமல் நான் உங்களுக்கு எந்த தவறுமே பண்ணலை, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்போ தவறு பண்ணாமல் மன்னிப்பு கேட்கறது ஒன்று. ரெண்டாவது, உயிரோட இல்லை, இறந்த வட்டம் மன்னிப்பு கேட்டால் இப்போ நம்ம கேட்குமா என்ன? காது கேட்குமா? கேட்காது. அல்லாஹ் என்ன சொல்றான்? மரணித்தவரை உம்மால் செவியேற்க செய்ய முடியாது. நீங்க எப்படி காது கேட்கும்னு நம்புறீங்க? நபிகள் நாயகமே சொல்லலையே, மௌத்தா போன பிறகு என்கிட்ட கேளுங்கப்பா, எனக்கு நல்லா காது கேட்கும் அப்படின்னு சொல்லலையே. மதினா ஷரீஃபுக்கு போனால் கூட சலாம் சொல்ல வேண்டும். அதை மலக்குமார்கள் நபிகள் நாயகத்துக்கு சலாம் அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதை மலக்குமார்கள் நபிகள் நாயகத்திடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள் தான் இருக்குது. நீங்க இந்த மாதிரி பாடலை பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் இதை வந்து எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஏற்றுக்கிற மாட்டாங்க, அல்லாஹ் வந்து கடுமையாக கண்டிக்கிறான். அப்போ இப்படி இருக்கும்போது குர்ஆன் ஹதீஸ் சொன்னான்னா இவங்களுக்கு வந்து என்ன செய்யாது, எடுக்க மாட்டாங்க, விளங்காது. பெரியார்கள் சொன்னார்கள், மகான்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள். நமக்கு ஆதாரம் எது? அவர்களா இவர்களா, அல்லாஹ்வுடைய தூதரா அல்லாவா? ஆதாரம் எதுன்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் ஆதாரம் இல்லாமல் இதெல்லாம் செஞ்சு போட்டு மறுமையில் சேதாரம் ஆயிடுச்சுன்னா சேதாரமாகும். லை நஷ்ரக்த லை அபத்தன் அமலுக்கு, அல்லாவிற்கு இணை கற்பித்து விட்டால் உங்களுடைய நல்லறங்கள் அனைத்தும் அழியும். இந்த வரி இணை வைக்கிற வரியா இல்லையா? அல்லாதே மன்னிக்கிறோங்கிறான், நீங்கள் ரசூல் மன்னிக்கிறாங்கன்னு நீங்கள் போய் கேட்குறீங்களே. மரணித்தவரை உம்மால் செவியேற்க செய்ய முடியாதுன்னு குரானில் இருக்குது. அப்போ மௌத்தா போயிட்டாங்களே ரசூலுல்லா, அவங்க செவி ஏற்பாங்கன்னு நினச்சி நீங்கள் கேட்குறீங்க. சமயம் கேட்பவன் அல்லாதான் கேட்பவன், இப்படி செய்கிறீங்களே, அப்போ இது இணை வைப்பு இல்லையா? உங்களுடைய நல்லறங்கள்லாம் வந்து அமல்கள்லாம் அழியாதா? அழியிறதுக்கு செய்கிறீங்களா, வளர்றதுக்கு செய்கிறீங்களா? சிந்திச்சு பாருங்க உங்களுடைய அமல்கள். இதை ஒரு முறை நீங்கள் வழங்கணும். இன்னொன்று என்னன்னா, ரசூல் இதை வழிகாட்டி தரவில்லை. அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, குர்ஆன் ஹதீஸ் இருக்குல்ல, குர்ஆன் ஹதீஸ்ல இல்லை, மௌலுதுங்கிறது இல்லை, பிற்காலத்தில் வந்தது அப்படின்னு கேட்டோம்னா, ஃபேனு குர்ஆன் ஹதீஸ்ல இருக்குதா, லைட்டு குர்ஆன் ஹதீஸ்ல இருக்குதா, மைக்கு குர்ஆன் ஹதீஸ்ல இருக்குதா, இப்போ நீங்கள் வீடியோவில் பேசுகிற குர்ஆன் ஹதீஸ் இருக்குதா, இதை மட்டும் தொடர்ச்சியாக பண்ணுறியா, தொடர்ச்சியாக பேசுறிய அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா பிரில்லியன்ட், எக்ஸலண்ட், எப்படியான வாதங்களை வைக்கிறாங்க பாருங்க.